Suyam channel நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். விழிப்புணர்வு பற்றி ஓஷோ அவர்கள் கூறியுள்ளதை இப்போது பார்ப்போம். முழு விழிப்புணர்வுடன் பேசுங்கள், செயலாற்றுங்கள். அதன் பிறகு நீங்கள் உங்களிடம் அபரிமிதமான மாற்றத்தை உணர்வீர்கள். நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கிறீர்கள் என்ற அந்த உண்மையே உங்கள் செயல்களை மாற்றிவிடும். அதன் பின் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற தேவை இல்லை. நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கும்போது கோபம் ஒருபோதும் எழாது. விழிப்புணர்வில் எதிர்மறையான எல்லா விஷயங்களும் மறைந்துவிடும். விழிப்புணர்வு என்பது ஒளியை போன்றது. வெளிச்சம் இருக்கும்போது இருட்டுக்கு என்ன வேலை? நீங்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால் உங்களால் எதையும் பயன்படுத்த முடியும். நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கின்றீர்களா? நீங்கள் தன்னுணர்வுடன் இருக்கின்றீர்களா? நீங்கள் நிறை மனதுடன் இருக்கின்றீர்களா? ஆமாம் என்றால் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். வாழ்வில் ஆனந்தமாக வாழ ஓஷோ கூறும் வழி. ஒரு வைத்தியரிடம் சென்ற ஒருவர், ஐயா, உங்களுக்கு தெரிந்து எல்லா வியாதிகளையும் போக்கும் மருந்து இருக்கிறதா என்று கேட்டாராம். அதற்கு வைத்தியர், இருக்கிறது. அது வியாதிகளை போக்காது, ஆனால் வியாதியே வராமல் பாதுகாக்கும். அதன் பேர் உற்சாக உடல் உழைப்பு என்றாராம். தினமும் சில மைல்கள் உற்சாகமாக நடக்கலாம். பூங்காவில் உட்கார்ந்து கவிதை எழுதலாம். ஒரு உற்சாக நடனம் ஆடலாம். சின்ன சின்ன விளையாட்டுக்கள் விளையாடலாம். மனம் விட்டு பேசலாம். சைக்கிளில் சின்ன சின்ன ஊர்களுக்கு செல்லலாம். ஒரு இயந்திரம் போல வாழ்நாள் முழுவதும் செய்த செயல்களையே செய்துவிட்டு ஒரு நாள் செத்து போவது வாழ்க்கையா? மேலே சொன்ன சின்ன சின்ன ஆனந்த செயல்களை என்னால் செய்ய முடியாது என்று சொல்லாதீர்கள். அப்படி உங்கள் மனம் சொன்னால் நீங்கள் இதயம் என்ற அளவில் இறுகிவிட்டீர்கள் என்று அர்த்தம். அந்த இறுக்கத்தை உடையுங்கள். வாழ்க்கை வாழ பொருளாதாரம் அவசியம்தான். ஆனால் வாழ்வின் ஒரு பகுதியான பொருளாதாரத்திற்கே உங்கள் முழு வாழ்வையும் இழப்பது எந்த வகையில் உங்கள் வாழ்வை முழுமையாக வாழ்ந்ததாக அர்த்தம்?
இப்படி எந்த ஒரு செயலையும் உங்களுக்கு பிடித்த செயலையும் முழுமையாக ஆனந்தமாக செய்யும்போது உங்கள் வாழ்வில் உங்கள் உடல், மனம், உயிர் ஆரோக்கிய குறைபாடு வரவே வராது. என்னாலும் மாத்திரை மருந்து என்று முட்டாள்தனமாக வாழ வேண்டிய அவசியமும் ஏற்படாது. விழிப்புணர்வற்ற தன்மையில் நீங்கள் வாழும்போதுதானே ஆரோக்கிய குறைபாடு உங்களுக்கு வருகிறது. உணவாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் உணர்வோடு அனுபவித்து செய்யுங்கள். கடமையாக செய்யாதீர்கள். அப்படி நீங்கள் வாழும் கணத்தில் இயல்பாகவே மகிழ்வாக வாழ்வீர்கள். முழுமையாக வாழுங்கள், ஆனந்தமாக வாழுங்கள், உணர்வோடு வாழுங்கள், விழிப்போடு வாழுங்கள். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.